Welcome to Usha Easy Maths YouTube channel. Tenth மேக்ஸில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஃபோரில் ஃபஸ்ட்டு சம். இந்த ஃபஸ்ட் சம்மில் பார்த்தா இந்த நாலு படம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த நாலு படமும் சார்பு ஆகுமா ஆகாதா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஃபங்க்ஷன் ஆகுமா ஆகாதா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு படத்துலேயுமே நம்ம ஒரு வர்டிக்கல் கோடு, அதாவது குத்துக்கோடு, இப்படி நேராக ஒரு கோடு வரையறோம். இந்த பாருங்கள், அந்த ப்ளூ கலரில் காமிச்சிருக்கு இல்லையா, இது ஒரு குத்துக்கோடு, இந்த இது ஒரு குத்துக்கோடு, இந்த இதில் பாருங்கள் இது ஒரு குத்துக்கோடு, இந்த இதில் இப்படி ஒரு குத்துக்கோடு வரைஞ்சிருக்கிறோம். இந்த குத்துக்கோடு அவங்க கொடுத்த படம் படம் வந்து நான் பிளாக்ல வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். அந்த படத்தில் வந்து எத்தனை இடத்துல வெட்டுதுன்னு பார்க்கணும். ஒரே ஒரு இடத்துல வெட்டுனா அது சார்பு ஃபங்க்ஷன். அப்படி இல்லை ஒன்றுக்கு மேலே வெட்டுச்சுனாலே அது சார்பு அல்லன்னு சொல்லிடலாம். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு படத்தில் நம்ம பார்க்கும்போது எத்தனை இடத்துல வெட்டுது இந்த குத்துக்கோடு? பிக்யூ, அதுதான் எழுதியிருக்கு. பிக்யூ என இரு வெட்டும் புள்ளி உள்ளது, அதனால் இது சார்பு அல்ல. முடிஞ்சுதா? அடுத்த படம் பாருங்கள். இப்படி ஒரு குத்துக்கோடு நம்ம வரைகிறோம், அது ஒரே ஒரு புள்ளியில் தானே வெட்டுது. ஸோ பி என்ற ஒரே ஒரு வெட்டும் புள்ளி உள்ளது, அதனால் அது சார்பு ஆகும். முடிச்சிடலாமா? ஓகே, இப்போ அடுத்தது பாருங்கள். இந்த சம்மு பார்க்கும்போது இந்த குத்துக்கோடு எத்தனை இடத்துல வெட்டுது பாருங்க, பிக்யூஆர், அதாவது பிக்யூஆர் என்ற ஒன்றுக்கும் மேற்பட்ட வெட்டுப்புள்ளிகள் இருக்கா, அப்போ அது சார்பு அல்ல. இப்போ ஒரே ஒரு இடத்துல இங்கே வெட்டுதா, அது கண்டிப்பாக சார்பு. பி என்ற ஒரே ஒரு வெட்டுப்புள்ளி உள்ளது, அதனால் அது சார்பு ஆகும். புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறக்க வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.